வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு குழந்தை உள்ளம் கொண்ட துலாம் ராசி நண்பர்களுக்கான 2024 ஆகஸ்ட் மாத பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அற்புதமான பதிவு, ஸ்கிப் பண்ணாதீங்க. வழக்கம் போல் இன்றைய பதிவு துலாம் ராசி நண்பர்களுக்கான கிரகநிலை பலன்கள், நிதிநிலை, மாணவர்களுக்கு குடும்பம் மற்றும் திருமணம் எப்படி இருக்கும், ஆரோக்கியம், இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னு ரொம்ப அற்புதமாக நாம் பார்க்க போகிறோம். அவசியமாக மிஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதத்தில் பெரிய அதிர்ஷ்டத்தையே நீங்கள் மிஸ் பண்ணி தான் அர்த்தம். ஸோ பாருங்கள். இந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதம் கிரகநிலை துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னா, 5ஆம் வீட்டில் சனி பகவான், 6ஆம் வீட்டில் ராகு பகவான், 8ஆம் வீட்டில் குரு பகவான் மற்றும் சனி பகவான் இருக்கிற மாதிரி இந்த மாதத்திற்கான கிரகநிலை இருக்குங்க. இந்த கிரகநிலையின் அடிப்படையில் வேலை வியாபாரம் எப்படி இருக்குன்னா, இந்த மாத ஆரம்பத்திலிருந்து போதிய வருமானம் இருந்த போதும் அதுக்கு தகுந்தாற் போல் செலவுகள் வந்து ரெடியாகவே இருக்குங்க. உங்கள் கையில் 1000 ரூபா இருக்குன்னா 1000 ரூபாய்க்கு செலவு கரெக்டாக இருக்கும். ஒரு பழைய பாட்டு ஒன்று இருக்குது, கையில் வாங்கினேன் பையில் போடல, காசு போன இடம் தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை சரி பண்ண வேணும்னா ஆகஸ்ட் மாதத்திற்கான பட்ஜெட்டை இந்த மாதம் முதல்லையே ரெடி பண்ணி வைக்கிறது பெட்ரு. ஏன்னா அப்போ தான் நமக்கு தெரியும் என்ன செலவு முக்கியமானது, முக்கியமில்லாத செலவு, பணம் எக்ஸ்ட்ரா இருந்தால் என்ன செய்யலாம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் அவசியம் இந்த மாதத்துக்கான பட்ஜெட்டை போட்டுக்குங்க. வேலை வியாபாரம் லாபகரமாக இருந்தாலுமே எடுத்த செயலில் வெற்றியுடன் வளர்ச்சியும் இருக்கும். அது வந்து உங்கள் கண் கூட தெரியும். இந்த மாதத்தில் அதை சூப்பராக நீங்கள் அனுபவிக்க முடியும். வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். மாணவர்களாக இருந்தால் படிக்கிற இடத்துல மதிப்பு அதிகமாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாமே அற்புதமாக இருக்குங்க. ஆனால் இந்த டாக்குமெண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, பணம் ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் மட்டும் இல்லை, ஜாக்கிரதையாக இருக்குது. வியாபாரிகளுக்கு முதல் 2 வாரம் சரக்குகள் விற்பதில் கொஞ்சம் தாமதம் இருக்கும். ஆனால் 10ஆம் தேதிக்கு மேலே நிலைமை வந்து அப்படியே தலைகீழாக மாறி சூப்பராக தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. வியாபாரமும் சரி, நீங்கள் செய்கிற சொந்த தொழிலும் சரி, கடைசி வாரத்தில் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் முதல் வாரத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலுமே அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியதை சிறப்பாக நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. படிப்பு நல்லா வரலையா, அதை பற்றி கவலைப்படாதீங்க. மாணவர்கள் படிச்சுட்டே இருங்க. வேலைக்கு போகிற இடத்துல கொஞ்சம் மரியாதை குறைவாக இருக்குது, அதை பற்றி கவலைப்படாதீங்க. வியாபாரத்தில் பெருசாக லாபம் இல்லையா, வியாபாரம் நடக்கலையா, கவலையே படாதீங்க. 10 நாளைக்கு அந்த மந்த நிலை இருக்குங்க. 10ஆம் தேதிக்கு மேலே பிஸ்னஸில் சூப்பராக இருக்கும். நீங்கள் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் ஒரு மடங்கு எதிர்பார்த்தீங்கன்னா அது 2 மடங்கு 3 மடங்காக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸில் இந்த முதல் 10 நாள் எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியுமோ, உங்கள் கவனத்தை முழுமையாக வச்சுக்க முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க.
இந்த மாதம் குடும்ப நிலை துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னா, கணவன் மனைவியினுடைய அன்பு வந்து நல்லா இருந்தாலுமே குடும்ப சண்டை வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. மாமனார் மாமியார் வகையில் ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குறிப்பாக பெண்கள் உஷாராக இருக்கணும். இதில் சரி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதி நிறைந்ததாகவும் ஒருவருக்கொருவர் சப்போர்ட்டிவாக ஆதரவாக இருக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லை அப்படின்னாவே குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா வீட்டுக்கு வந்தாவே ஏன்டா வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு போனால் அந்த பழைய பிரச்சனை, இன்றைக்கி என்ன பிரச்சனையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதையெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க, கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னாவே சூப்பராக குடும்பம் சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னா, ராகு சனி செவ்வாய் இருக்கிற இடம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. 10ஆம் தேதிக்கு மேலே இந்த நிலைமை அனைத்துமே சாதகமாக மாறும். அனைத்துமே இழுபறியாக இருந்தாலுமே பணவரவு மேக்சிமம் நல்லா இருக்கும். அதனால் நிதிநிலையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்குங்க. மேலே குறிப்பிட்ட இந்த 3 கிரக நிலையால் திடீர் சுப செலவுகள் உருவாகும். இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராகு சனி செவ்வாய் அமைந்த இடம் வந்து துலாம் ராசிக்கு சாதகமே இல்லை. 10ஆம் தேதி வரைக்கும் எல்லாமே இழுபறியாக தான் இருக்குங்க. பண வரவு மேக்சிமம் நல்லா இருக்கும். ஆனாலுமே நிதிநிலை வந்து சூப்பராகவே இருக்கும். சுப செலவுகள் இருக்கும். ஏன்னா அந்த மேலே சொன்ன அந்த 3 கிரக நிலைகள் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படின்னாலுமே என்ன செய்யும் அப்படின்னா கெட்டதை செய்யாது, திடீர் சுப செலவுகள் உருவாகும். இப்போ சொந்த பந்தத்தில் ஒரு திருமணம், ஆஃபீஸுக்கு வந்து புதுசாக பர்னிச்சர் வாங்குறது, ஆஃபீஸ் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய காரை விற்றுட்டு புது கார் வாங்குறது, பைக்கு வாங்குறது, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள் வாங்குறதுன்னு ஏதாவது ஒரு வகையில் சுப செலவுகள் எட்டி பார்க்காம இருக்காது. புதுசாக பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி மேக்ஸிமம் இருக்கும். சின்ன சின்ன கடன் தொந்தரவுகள் இந்த மாதம் குறையும். பெரிய முதலீடுகள் செய்கிறதா இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான நேரம் சரியாக இருக்கா அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் செய்யுங்க. ரொம்ப நாளாக வராத பணம் கைக்கு வரும். ரொம்ப நாளாக விற்காத சரக்குகள் விற்கும். ரொம்ப நாளாக உங்கள் கடைக்கு வராத வாடிக்கையாளர்கள் உங்கள் கடைக்கு வருவாங்கன்னு சொல்லி சூப்பரான மாதம் தான் அந்த மாதம். ஓரளவு நிதிநிலை வந்து திருப்திகரமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக இருக்கும். குறையில்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வருமானம் அதிகமாக அதிகமாக செலவும் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் மாணவர்களுக்கு படிப்பில் சற்று ஆர்வம் குறைஞ்சு விளையாட்டுத்தனத்தில் ஆர்வம் அதிகமாகும். எப்படியுமே வெற்றி அப்படிங்கிறது எதிர்காலத்தில் பெரிய அளவில் கிடைக்கும். ஆனாலுமே இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் கவனமாக படிக்கணும். உடல்நிலை சார்ந்து ஏதாவது ஒரு தொந்தரவு வரும். அந்த காரணத்தினால ஸ்கூலுக்கு போகாமல் லீவு போடுறது, அடிக்கடி வந்து படிக்க முடியாமல் போகிறது, இதெல்லாமே நடக்கும். அதனால் என்ன ஆகுனா படிப்பில் வந்து கவனம் செலுத்த முடியாமல் போகிறதும் இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதெல்லாமே வந்து சரியாக கவனிச்சுக்கணும். துலாம் ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பை பற்றின கவலை வந்து இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா நாங்கள் மேக்ஸிமம் பார்த்த ஜாதகம் துலாம் ராசி நண்பர்கள் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய அளவில் படிப்பில் ஜொலிச்சிருக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்கனால நீங்கள் லைட்டாக ஒரு சப்போர்ட் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டாக கண்டிப்பாக மாற முடியும். பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக அடைய முடியுங்கனால படிப்பில் லைட்டாக ஒரு தூண்டுதல் மட்டும் இருந்தால் போதும், அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். இந்த மாதம் பெண்களுக்கு, இந்த மாதம் சகோதரிகளுக்கு குடும்பத்தை நிறைய நேரங்களில் வந்து நீங்கள் வழி நடத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி, நிதிநிலையோ அல்லது உங்கள் பணம் எடுத்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரியோ, குடும்பத்துக்காக நிறைய நீங்கள் செலவு பண்ணுற மாதிரியோ, டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியோ இருக்கும். பொறுப்பு இந்த மாதம் அதிகமாகும். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தாலுமே உங்கள் தலைமையில் நடக்கக்கூடிய பிஸ்னஸ் நல்லா இருக்கும். நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஆஃபீஸில் உங்களால் ஒரு நல்ல பேர் ஆஃபீஸுக்கு கிடைக்கும். உங்களால் வியாபாரம் பெருகும், வளர்ச்சி அடையும். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு உங்களால் பெருமை அடையும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். திருமண பேச்சு வெற்றி அடையும். திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்பு செட் ஆகுங்க. கூடிய விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா துலாம் ராசி நண்பர்களுக்கு, துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்குமே 6ஆம் வீட்டில் ராகு, 5ஆம் வீட்டில் சனி, 8ஆம் வீட்டில் குரு செவ்வாய் சேர்க்கை. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவு இல்லாமல் பார்த்துக்கணும். சின்ன சின்னதாக உடல்நல தொந்தரவு இருந்தாலுமே அது அப்போவே வந்து சரியான மருத்துவம், தொடர் மருத்துவம் எடுத்து அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். அது வயிறு சரியில்லை அல்லது வந்து சளி பிடிச்சிருக்கு, இது சளி தானே, வயிறு தானே, அல்சர் தானே, கேஸ்ட்ரிக் தானே அப்படின்னு சும்மா விடக்கூடாது. ஏன்னா அது ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே ஒரு பெரிய செலவு வைக்கிறதுக்கு பார்க்கும். ஸோ அதனால் வந்து சின்ன செலவாக இருந்தாலுமே அதை அப்போவே நீங்கள் சரி பண்ணிக்கங்க. உடல்நிலை பலகீனமாக இருக்கிறது, சோர்வாக இருக்கிறது, ஷோல்டர் பெயின் வர்றது, கழுத்து வலி வர்றது, கண் வலி வர்றது, தூக்கம் இல்லாமல் போகிறது, ஜீரண கோளாறு, இதெல்லாமே இந்த மாதத்தில் எட்டி பார்க்கும். குறிப்பாக ஆஸ்துமா, வீசிங்கு, இந்த டான்சில் பிரச்சனை, சளி தொந்தரவு, இது எல்லாமே ஏற்படுங்க. சோர்வு, மயக்கம், இந்த மாதிரியான நிலையெல்லாம் இந்த மாதத்தில் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. கவனம் அப்படிங்கிறது சின்ன நோயாக இருந்தாலும் சரி, பெரிய நோயாக இருந்தாலும் சரி, அதற்கான முறையான மருத்துவம், தொடர் மருத்துவத்தை அவசியம் எடுத்துக்கங்க. எடுத்துட்டிங்கன்னா சின்ன தொந்தரவுனா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே சரியாகி போயிடும். இல்லைன்னா அது நினச்சி சுமக்கிற மாதிரி ஆகி போயிடும்னால கரெக்டாக அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு 80-70% உங்களுக்கு சாதகமாகவும் நன்மை தரக்கூடியதாகவும் இருக்குது. இது இன்னுமே வந்து 100%, 200% வெற்றிகரமானதாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்குதானா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதம் சனிக்கிழமை தோறுமே நீங்கள் என்ன செய்யணும்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். லட்சுமி நரசிம்மர் தான் துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமாக வழிநடத்தக்கூடிய அல்லது அற்புதமாக உங்களை காக்கும் தெய்வமாக பார்க்கப்படுறதுனால லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. லட்சுமி நரசிம்மருக்கு உண்டான மந்திரத்தை தினமும் நீங்கள் ஆஃபீஸோ ஸ்கூலோ வேலைக்கோ போகும்போது ஒரு முறை நீங்கள் சின்னதாக ஒரு ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சு அதுக்கு வழிபாடு செஞ்சு விளக்கேற்றி தினமும் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கான மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிக்கும் போது பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். தொழில், வியாபாரம், குடும்பத்தில் இருந்த அந்த தடைகள் நீங்கி ஆரோக்கியம் மட்டும் இல்லை, உங்களுடைய மன அமைதி, மன மகிழ்ச்சி வந்து அதிகமாகும். ஸோ அதை மட்டும் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதத்திற்கான வழிபாடுன்னு பார்த்தா, இந்த மாதத்துக்கான பரிகாரம்னு பார்த்தா குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள்.
ஆதரவற்றவருக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு தேவையான உதவி, உணவு தானம் பண்ணிட்டு வாங்க. இது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலையோட உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக மாற்றும். அப்படிங்கிறனால இதை நீங்கள் அவசியம் செஞ்சுட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் திருமணம் மற்றும் வேலை சார்ந்து இன்னும் தெளிவான பலன் மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் பார்த்துக்குங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து அவசியம் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.